ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் உங்கள் தமிழ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் நல்லாவே இருக்கணும். நானுமே நேற்று வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. அது ஏன், எதுக்கு அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாவேன்னு சொல்கிறத விட கொஞ்சம் மாதமாகவே நம்ம சேனலில் வீடியோஸ் எதுவும் வரதில்லை. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கு. அதனால் டைம் எதுவும் இல்லை வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. ஒர்க்கு போகிறதுலேயே கரெக்டாக இருக்குது. அதனால் வீடியோஸ் எடுக்க எந்த டைமும் கிடைக்கல. ஸோ அதனால் நம்ம சேனலில் வீடியோஸ் எதுவும் அப்லோட் பண்ணல. இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்றைக்கி நடந்த ஒரு இன்சிடென்ட் பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். அது என்னன்றது நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கு இது வரைக்கும் நடக்கக்கூடாத ஒன்று இன்றைக்கி நடந்திருக்கு. அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு எனக்கு தோணுது. அதனால் நான் இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். மெயினாக உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறது என்னென்னா, இது வந்து காமனாக வந்து நான் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, மற்ற இடத்துலையும் சரி, ஒரு சிலர் வந்து சொல்கிறத வந்து 100% வந்து நம்ம உயிருக்காக தான் அப்படின்றத எனக்கு இன்றைக்கி தான் புரிஞ்சுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டூ வீலரில் போகிறப்ப ஹெல்மெட்டு மெயினாக வந்து ஹெல்மெட் போட்டு போகணும் அப்படின்றது எல்லாருமே சொல்கிறாங்க. மெயினாக நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் வந்து சரி இவங்க என்ன எப்போ பாரு இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஹெல்மெட் போட்டால் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு நடந்ததில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் எனக்கு புரியுது அவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்க, என்ன ஏதுன்ட்டு. ஏன்னா அந்த ஹெல்மெட் இல்லை அப்படின்னா இன்றைக்கி நான் உங்ககிட்ட இப்படி நான் பேசிகிட்டு இருந்திருக்க மாட்டேன். அந்த ஒரு ஹெல்மெட்டால் தான் நான் இன்றைக்கி உயிர் தப்பித்தேன். இதை நான் அடித்து சொல்லுவேன். அந்த ஹெல்மெட் இல்லை அப்படின்னா இப்போ நான் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவும் வந்து ஒரு 7:30க்கு நான் ஒர்க்குக்கு கிளம்பிடுவேன். அப்படி தான் 8 to 5 தான் எனக்கு ஷிஃப்ட்டு. காலையிலேயே எழுந்துச்சி நேரமாக கிளம்பிடுவேன். ஹெல்மெட் போட்டு தான் போவேன், போட்டு தான் வருவேன். அது ஏன் அப்படின்னா, எங்கள் கம்பெனியில் எங்கள் சார் வந்து இந்த மாதிரி ஹெல்மெட் போட்டு தான் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்மெட் இல்லாமல் பார்த்துட்டாங்கன்னா அதுக்கு ஒரு மீட்டிங் போட்டு மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் எங்கள் உயிருக்கு பயந்தோ இல்லையோ, ஆனால் அந்த சார் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அது அவங்களுக்கு பயந்து தான் நாங்கள் ஹெல்மெட் போட்டு போயிருக்கோம். ஆனால் அவங்க எதுக்கு சொல்கிறாங்க, எதுக்கு என்னான்ட்டு எனக்கு இன்றைக்கி தான் புரிஞ்சுது.
எப்பவும் போல் ஷிஃப்ட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். ஆனால் நேற்று வரைக்கும் எனக்கு ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு, இன்றைக்கி எனக்கு வந்து ஷிஃப்ட்டு மாற்றிருந்தாங்க. 12 to 9 எனக்கு ஷிஃப்ட்டு. அதனால் நல்லா தூங்கி எழுந்து குளித்து ரெடி ஆகிட்டு ஒரு 11:30க்காட்டம் நான் வீட்டை விட்டு கிளம்புறேன். ஒரு 11:30 12 மணிக்குள்ளே நான் ட்ராவல் பண்ணுற டைமு. 12 மணிக்கு நான் பஞ்ச் பண்ணணும் என்னோடய கம்பெனியில். கரெக்டாக நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப போயிட்டு ஒரு 4-5 டேஸாக வந்து எனக்கு கோல்டு. அதனால் மாஸ்க்கு போட்டுட்டு தான் ஒர்க் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து மாஸ்க் எனக்கு காலியாயிடுச்சு. அதனால் போகிற வழியில் டூ வீலரில் தான், ஸ்கூட்டியில் தான் நான் போவேன் டெய்லியும். கடையில் பார்த்திங்கன்னா மாஸ்க்கு கடைக்கு முன்னாடி மாஸ்க்கு வாங்கலான்னு சொல்லிட்டு ஸ்கூட்டியை போயிட்டு அப்படியே நின்றுட்டுருக்கேன். ஆனால் ஹெல்மெட் போட்டு தான் இருக்கேன், நின்றுட்டுருக்கேன். வண்டி விட்டு கூட இறங்கலை. அப்போ தான் போய் நிறுத்துகிறேன். இறங்குற டைமில் பின்னாடி ஒரு குட்டி யானை வந்து நின்றுட்டு இருந்த வண்டியில் அப்படியே அடித்து என்னை தள்ளி விட்டுட்டு அவங்க போய் ஒரு கம்பத்தில் இடித்து நின்றுட்டாங்க. இதில் என்ன ஒரு இதுனா, அவங்க அந்த வண்டி என்னை ஸ்பீடாக அடித்ததில் என் வண்டியோடு நானுமே போயிட்டு சரிஞ்சு விழுந்துட்டேன். ரொம்ப தூரம் இழுத்துட்டு போயிடுச்சு. இழுத்துட்டு போனதில் என்னோடய ஹெல்மெட்டு தனியாக விழுந்த உடனே ஹெல்மெட்டு தனியாக கழண்டு போயிடுச்சு. என்னோடய ஷூ வந்து ஒன்று கழண்டு போயிடுச்சு. என் மொபைலு, பாக்கெட்டில் இருந்த அமௌண்ட்டு இது எல்லாமே சிதறி போயிடுச்சு. ஃபோன்லேருந்து எல்லாமே. வண்டி ஒரு சைடு கிடக்குது, நான் ஒரு சைடு கிடக்குறேன், ஹெல்மெட் ஒரு சைடு, செப்பல் அது ஷூ ஒரு சைடு, அந்த மாதிரி எல்லாமே சிதறி போய் கிடக்குது. அந்த டைமில் வந்து எனக்கு என்னாச்சு, ஒரு ட்ரீம் மாதிரி தான் அது இருந்துச்சு. அது இந்த மாதிரி நான் வண்டி ஓட்டி பழகுறப்ப கூட நான் ஒரு டைம் கூட கீழே விழுந்தது கிடையாது. இன்னொன்று டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு 10 நிமிஷத்தில் நான் போகணும்னு சொல்லி ஃபுல் ஸ்பீடில் கூட நான் வண்டி ஓட்டிகிட்டு போயிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் கீழே விழுந்தது கிடையாது, ஸ்லிப் ஆனதும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி எனக்கு டைமோ இல்லை என்ன எதுன்னு தெரியல, நின்றுட்டு இருந்த வண்டியில் வந்து பின்னாடி இடித்து கீழே விழுந்து கொஞ்சம் கையில் அடி சின்னதாக தான், ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான் சொல்லலாம். ஆனால் எனக்கு இந்த சின்ன ஆக்சிடென்ட் வந்து எனக்கு பெருசான மாதிரி வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி நடந்தது கிடையாது. அதில் விழுந்ததில் கீழே அந்த ஹெல்மெட் இருந்ததுனால எனக்கு தலைக்கு அடிபடல. டப்புன்னு விழுந்த உடனே ஹெல்மெட் கீழே தரையில் அடித்து என் தலையிலேருந்து ஹெல்மெட் தனியாக கழண்டு போயிடுச்சு. ஸோ சடனாக கீழே விழுந்த உடனே ஹெல்மெட்டுக்கு தான் ஃபஸ்ட் அடிபட்டுச்சு. அந்த இடத்துல நான் ஹெல்மெட் போடாமல் வந்திருந்தேன்னா ஃபஸ்ட்டு என் தலைக்கு தான் அடிபட்டிருக்கும். தலையில் அடிபட்டுருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்றது என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அந்த டைமில் என்ன ஆயிருக்குன்னு தெரியாது. ஸோ அந்த டைமில் எனக்கு ஹெல்மெட் இருந்தது வந்து எனக்கு ஒரு உயிர் கவசம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த டைம் தான் எனக்கு வந்து ஹெல்மெட்டோட அருமையே தெரிஞ்சது.
அதுக்கப்புறம் விழுந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி உடம்புலேருந்து கையிலேருந்து ஃபுல்லாகவே ஒரு மாதிரி பதட்டம், நடுக்கம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. விழுந்து எழுந்துச்சி உட்காந்துட்டேன். பக்கத்தில் சுற்றி எல்லாருமே வந்தாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு கொஞ்சம் அவங்களும் பதட்டமாக பார்த்தாங்க. வண்டியெலாம் எடுத்து நிறுத்துனாங்க. ஹெல்மெட்லாம் எடுத்து வச்சு மொபைல் கிபைல் எல்லாத்தையும் எடுத்து எல்லாமே கொடுத்தாங்க. எப்படி இருக்குது, ஓகேவா அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்த்தாங்க. ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போகிறேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அந்த டைமில் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் என்னை இடித்து அந்த குட்டியான டிரைவர் இருக்காங்கல்ல, அவங்க மேலே தப்புன்னு நினச்சிட்டு சுற்றி இருக்கவங்களாம் சேர்ந்து அந்த அண்ணாவையும் அடிச்சிட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, அவங்க ட்ரிங்க் பண்ணிலாம் ஓட்டல, அவங்க நல்லா தான் இருந்தாங்க. பட் குட்டி யானையோட அந்த வண்டியில் வந்து பிரேக் வந்து பிடிக்கல. பிரேக் பிடிக்காம தான் வந்து என் மேலே இடிச்சிட்டு, அவங்க என்னை இடிச்சிட்டு போய் அந்த கம்பத்து மேலே விட்டு இடித்து நின்றுச்சு. ஸோ இதில் வந்து யார் மேலே தப்பு சொல்கிறது, அந்த அண்ணன் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்க வேணும்னே பண்ணல. இருந்தாலுமே சுற்றி இருக்கவங்க அவங்கள அடிச்சிட்டாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க சொன்னாங்க. ஆனால் அவங்க தெரிஞ்சு பண்ணல அந்த தப்பை, தெரியாமல் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. தெரிஞ்சு பண்ணியிருந்தா நம்ம ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவரும் தெரியாமல் பண்ணியிருந்தது தான். ஏன்னா அவங்க என்ன கஷ்டத்தில் இருந்து என்ன கஷ்டத்துக்கு வேலைக்கு போகிறாங்கன்னு நமக்கே தெரியாது. எல்லோரும் ஒரு கஷ்டத்துக்காக தான் வேலைக்கு போகிறோம். ஆனால் இது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் அப்படிங்கிறதுனால ஓகே. ஆனால் இதுவே வந்து சுற்றி இருக்கிறவங்களாம் பேசிக்கிட்டாங்க, பரவாயில்ல இது எந்த சாமி பண்ண புண்ணியமோ இதோட போயிடுச்சு. இதுவே ஒரு பெரிய வண்டியாக இருந்து ஒரு வேளை மேலே ஏறி இருந்தால் என்ன ஆகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் சுற்றி பேசிக்கிட்டாங்க. அதெல்லாம் யோசிக்கிறப்ப எப்பா அப்படி இருந்துச்சு. இன்றைக்கி நடந்தது வந்து என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியாது. இன்னொன்று என்னென்னா, என்னோடய வண்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வண்டி வந்து லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு. ஒரு கண்ணாடி வந்து ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் வண்டிலேயும் ஆயிடுச்சு. வண்டி சர்வீஸ்க்கு விடணும். வண்டிலாம் நல்லா தான் இருக்குது, பட் அது சர்வீஸ்க்கு விடணும். கொஞ்சம் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. இன்னொன்று, எனக்கு கொஞ்சம் அடிபட்டுச்சுன்னு சொல்லியிருந்தேன்ல, லைட்டாக தான் இருந்தாலும் இது எனக்கு ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ எல்லோரும் வந்து நம்மளோட உயிர் தான் ஃபஸ்ட்டு, சேஃப்டி ஃபஸ்ட்டு, சேஃப்டி ஃபஸ்ட்டுன்னு எங்கள் சார் அடிக்கடி சொல்லுவார். உண்மையிலேயே நமக்கு சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஓகே, எனக்கு அடிபட்டதில் பார்த்தீங்கன்னா தெரியுதுன்னு பாருங்கள். இந்த இடம் வந்து சரிஞ்சு விழுந்ததில் கல் வந்து உள்ளே இருந்துச்சு. இந்த இடம் உள்ளே கல் இருந்தது. இந்த கல்லை எடுத்தாச்சு. இதுக்குள்ளே கல் இருந்தது. அப்புறம் லைட்டாக இடுப்பில் வந்து கீழே விழுந்ததில் லைட்டாக அடிபட்டுருச்சு. ரத்தம் கண்ணி போன மாதிரி லைட்டாக இடுப்பில் வலி. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இது வந்து இப்போ தான் லைட்டாக வீங்கிட்டு இருக்குது. அடி கீழே விழுந்தப்போ அந்த பக்கம் வலி இல்லை, இப்போ லைட்டாக வலிக்குது. எங்கள் அம்மா ஆயில் வச்சு நீவி விட்டாங்க. அப்புறம் தெரியுதா, இதுதான் சரிச்சு விட்டுட்டு போனது. இது ஃபுல்லாகவே வீங்கிருச்சு. இப்போ வலி விழுந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுற பிளேஸ்க்கே போயிட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே போயிட்டு ஃபுல்லாக ஃபஸ்ட் எய்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டாங்க. நானும் எங்கள் மேனேஜர் சார்கிட்ட எல்லாம் சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். டிடி இன்ஜெக்ஷன் போட்டு வலிக்கு மாத்திரை கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு ஆயில்மெண்ட் போட்டு விட்டாங்க. எல்லாமே பண்ணிவிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு ஃபுல் ரெஸ்ட் எடுத்தேன். அடி பட்டப்போ வலிச்சதை விட கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னும் வலி ரொம்ப ஆரம்பிக்குது. இதெல்லாம் சின்ன காயம்தான், பட் இப்போ வந்து இந்த இடம் சுற்றியும் வலிக்குது. கை இப்படி ஒரு மாதிரி இப்படி பண்ணுறப்பெல்லாம் ரொம்ப வலி எடுக்குது. இந்த இடத்துல வீங்குது. அங்கங்கே கொஞ்சம் காயம், உள் காயம் அந்த மாதிரி உடம்புல ரொம்ப வலி. ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டுக்கே அந்த மாதிரினா எவ்வளவோ நம்ம நியூஸ் பார்க்குறோம், எவ்வளவோ டிவியில் எவ்வளோ நியூஸ் வருது. தலையில் அடிபட்டு தலையில் வண்டி ஏறிடுது, கையில் காலில் இந்த மாதிரிலாம் ஆக்சிடெண்ட் ஆகி அவங்களாம் எவ்வளோ வலி. அதெல்லாம் யோசிக்கிறப்ப ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ட்ராவல் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு போங்க. ஹெல்மெட் தான் நம்மளோட உயிர் கவசம். ஹெல்மெட் இல்லாமல் ட்ராவல் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஹெல்மெட் இல்லைன்னா நடந்து கூட போயிடுங்க, ஆனால் வண்டி எடுக்காதீங்க. ஹெல்மெட் போட்டு ட்ராவல் பண்ணுங்கள். இது என்னோடய ரெக்வஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். அனுபவத்தில் சொல்கிறேன். எல்லோரும் ஹெல்மெட் போட்டால் ஒரு மாதிரி இருக்குது, நானுமே அப்படி தான் நினச்சேன். எப்படி இருந்தால் என்ன, ஹெல்மெட் நம்மளோட உயிரை காப்பாற்றுற கவசம் தானே அது. ஹெல்மெட் இல்லாமல் தயவு செஞ்சு வண்டியில் போகாதீங்க. ஹெல்மெட் போட்டுட்டு வண்டியில் போங்க. ஓகே, இந்த ஒரு வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏதோ உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் பண்ணேன். ஓகேங்களா? ஓகே, ஹெல்மெட் மறந்துடாதீங்க. ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? Bye guys.